குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மீண்டும் நிலச்சரிவு அபாயம், அதிகாரிகள் எச்சரிக்கை. கேரளாவின் வயநாட்டில் பெய்த அதி கனமழையால் முண்டக்கை, சூரல்மலை பகுதிகளில் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் சிக்கி 160க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி ஆகிய 3 கிராமங்கள் மண்ணுக்குள் புதைந்த நிலையில் மீட்பு பணிகள் இரண்டாவது நாளாக தொடர்ந்து நடந்து வருகிறது. வயநாடு உள்ளிட்ட 8 கேரள மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை பெய்து வருவதால் வயநாட்டில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதாக தேசிய பேரிடர் மீட்புப் படை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். கேரளாவில் நாளை மறுநாள் முதல் படிப்படியாக மழை குறையும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
வயநாட்டில் அடுத்த ஷாக், வெடித்தது மலைப்பாதை, மீட்பு பணியில் திக் திக். கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட முக்கிய பகுதி முண்டகை. இங்குதான் நேற்று அதிகாலை 2 மணியளவில் முதல் நிலச்சரிவு ஏற்பட்டது. அடுத்த 4 மணிக்கு மீண்டும் பயங்கர நிலச்சரிவு உருவானது. அதன் பிறகு மூன்றாவது நிலச்சரிவு முண்டகைக்கு கீழ்ப்பகுதியில் உள்ள சூரல் மலையில் ஏற்பட்டது. இப்பகுதிகளில் இருந்த கிட்டத்தட்ட 400 வீடுகளில் பெரும் பகுதியை நிலச்சரிவும் காட்டாற்று வெள்ளமும் கபளீகரம் செய்தது. ஒரே நாளில் 300 மில்லி மீட்டர் மழை பெய்ததுதான் இந்த நிலச்சரிவுக்கு முக்கிய காரணம். இதுவரை 163 பேர் மரணமடைந்துள்ளனர். ராணுவம், கடற்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, வனத்துறை, தீயணைப்பு வீரர்கள் என கிட்டத்தட்ட 700 பேர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். 1000 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். சூரல் மலையில் கிட்டத்தட்ட மீட்புப் பணி முடிந்துவிட்டது. மண்ணில் யாரேனும் புதைந்திருக்கிறார்களா என்பதை கண்டறிய பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் தேடுதல் பணி நடக்கிறது. அதே நேரம் முண்டக்கை மீட்பு பணி இன்னமும் சவாலாக இருக்கிறது. இப்போதுதான் அங்கு வீரர்கள் சென்றிருக்கின்றனர். இருப்பினும் மீட்பு பணிக்கு தேவையான முக்கிய கருவிகள், இயந்திரங்கள், வாகனங்களை கொண்டு செல்ல முடியவில்லை. காரணம், சூரல் மலை முண்டக்கையை இணைக்கும் ஆற்று பாலத்தை வெள்ளம் அடித்துச் சென்றுவிட்டது. இப்போதைக்கு கயிறு, ரோப், ஏணி என தங்கள் கையில் இருக்கும் கருவிகளை வைத்தே மீண்டும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். காலை 10 மணி நிலவரப்படி முண்டக்கையில் 19 பேர் மீட்கப்பட்டனர். 3 சடலங்களும் மீட்கப்பட்டன. முண்டக்கையில் நிலச்சரிவு அடையாளங்கள் மட்டுமே இருக்கின்றன. அங்கிருந்த வீடுகளை காணவில்லை. மொத்தத்தையும் நிலச்சரிவு இழுத்துச் சென்றுவிட்டது என்று வீரர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இன்றும் நாளையும் கேரளாவுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்திருக்கும் இக்கட்டான நிலையில் மீட்புப் பணியை துரித கதியில் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக சூரல் மலை முண்டக்கை குறுக்கே ஓடும் ஆற்றை கடந்து செல்ல தற்காலிக பாலம் கட்ட ராணுவம் திட்டமிட்டுள்ளது. இதற்கு தேவையான பொருட்கள் விமானத்தில் கண்ணூர் ஏர்போர்ட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. அங்கிருந்து 17 ட்ரக்குகளில் முண்டகை பகுதிக்கு பாலம் கட்டுமானத்துக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வரப்படுகின்றன. தற்காலிக பாலம் கட்டினால் மின்னல் வேகத்தில் மீட்பு பணியை செய்ய முடியும். வானிலை சவாலாக இருந்தாலும் மீட்பு பணியை தொய்வின்றி செய்யலாம் என்று ராணுவம் நம்புகிறது. இதற்கிடையே தரைப்பகுதியிலிருந்து முண்டகை செல்லும் மலைப்பாதையில் புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
அடிவாரத்தில் அமைந்துள்ள தாமரச்சேரி அருகே மலைப்பாதையின் இரண்டாவது கொண்டை ஊசி வளைவில் திடீரென ஒரு வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. அங்கு மண் சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பிருப்பதால் கனரக வாகனங்கள் மலைப்பாதைக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சவாலை தாண்டித்தான் 17 ட்ரக்குகளும் செல்ல வேண்டியிருக்கிறது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று நம்புகிறது ராணுவம். வயநாடு செல்லும் வழியில் விபத்தில் சிக்கிய கேரள அமைச்சர். கேரளாவில் பெய்த கனமழையால் வயநாட்டில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. மலை கிராமங்கள் மண்ணில் புதைந்தன. 160க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். காணாமல் போனவர்களை தேடும் பணியில் ராணுவம், பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களை பார்வையிட கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் இன்று காரில் சென்று கொண்டிருந்தார். மலப்புரம் மாவட்டம் செட்டியங்காடி என்ற இடத்தில் சாலையோர மின்கம்பத்தில் கார் மோதி விபத்துக்குள்ளானது. எதிரே வந்த ஸ்கூட்டர் மீது மோதாமல் இருக்க டிரைவர் காரை திருப்பிய போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. காயமடைந்த அமைச்சர் வீணா ஜார்ஜ் மஞ்சேரி மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். கவர்னர் உரைக்கு எதிர்ப்பு, எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. புதுச்சேரி சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று காலை 9:30 மணிக்கு தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கியது. கவர்னர் CP Radhakrishnan தனது உரையை துவங்க முயன்றபோது எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக எம்எல்ஏக்கள் எழுந்து அமளி செய்தனர். மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்கவில்லை, கவர்னர் உரையில் எந்த மக்கள் நலத்திட்டமும் இருக்காது என விமர்சித்தனர். அவர்களை சமாதானப்படுத்திய கவர்னர் CP Radhakrishnan, நான் என்ன சொல்லப் போகிறேன் என முழுமையாக கேட்டுவிட்டு அதற்கு பின் பதில் வைத்தால் உண்மையான ஜனநாயகமாக இருக்கும். தயவு செய்து அமர்ந்து என்ன உரையாற்றப் போகிறேன் என்பதை உன்னிப்பாக கேளுங்கள். தவறு இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள், அதை ஆளும் கட்சி திருத்திக் கொள்ள வேண்டும் என கூறி உரையாற்ற துவங்கினார். அதன்பின் திமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சபையில் அமர்ந்து கவர்னர் உரையை கேட்டனர். சுமார் 15 நிமிடங்கள் கவர்னர் உரையை அமைதியாக கேட்ட திமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கவர்னர் உரையில் குறிப்பிடத்தக்க அம்சங்கள் ஏதுமில்லை, கடந்த பட்ஜெட் அறிவிப்புகளையே அரசு நிறைவேற்றவில்லை என கூறி 9:45 மணியளவில் கவர்னர் உரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தனர்.
உண்மைதான், நீங்க சொல்றது அத்தனை உண்மைதான் வைத்துக் கொண்டாலும் நீங்கள் நான் என்ன சொல்ல போகிறேன் என்பதை முழுமையாக வாங்கி கொண்டு அதற்கு பிறகு பதில் வைத்தால் அது ஜனநாயகமாக இருக்கும். ஆகவே தயவுசெய்து அமர்ந்து நான் என்ன உரையாற்றப் போகிறேன் என்பதை உன்னிப்பாக கேளுங்கள். தவறுகள் இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள், அதை ஆளும் கட்சி திருத்திக் கொள்ளட்டும். அதே போல உங்களிடத்தில் மிக அற்புதமான சில சிந்தனைகள் இருந்தால் அதையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த எடுத்து வைக்கின்ற சிந்தனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும். அதுதான் ஜனநாயகமாக இருக்கும். தயவு செய்து அமருங்கள். நான் என்னுடைய உரையை துவங்குகிறேன். கடந்த ஆண்டு 3,41,289 கால்நடைகள், கோழிகள் மற்றும் செல்லப்பிராணிகளுக்கு இலவச சிகிச்சைகள் வழங்கப்பட்டு 72,800 கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளன. இது தவிர புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 64 கால்நடை சிகிச்சை முகாம்களும் நடத்தப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் நாம் விருப்பத்திற்குரிய உயர் ரக கலப்பின கால்நடை கன்றுகளை உற்பத்தி செய்ய 45,663 செயற்கை முறை கருவூட்டல்கள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் 14,939 உயர்ரக மரபு கூற்றை கொண்ட கலப்பின கன்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. கால்நடை விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக புதுச்சேரி மாநிலத்தின் 4 பகுதிகளிலும் 34 கால்நடை கண்காட்சிகள் நடத்தப்பட்டு சிறந்த கால்நடைகளுக்காக பரிசுகளும் வழங்கப்பட்டுள்ளன. கால்நடைகளுக்கான சிகிச்சைகளை கால்நடை விவசாயிகளின் இல்லம் தேடிச் சென்று நேர விரயம் இன்றி சிகிச்சை அளிப்பதற்கு தேசிய கால்நடை நலம் மற்றும் நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மேலும் 3 நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளன.
UPSC தலைவராக பிரீத்தி சுதன் நியமனம். UPSC எனப்படும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக இருந்த மனோஜ் சோனி கடந்த 20ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இன்னும் 5 ஆண்டுகள் பதவிக்காலம் இருக்கும் நிலையில் முன்னதாகவே அவர் பதவி விலகியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. பயிற்சி IAS அதிகாரி பூஜா கேட்கர் போலி சான்றிதழ் கொடுத்து மோசடி செய்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் மனோஜ் சோனி பதவி விலகினார். ஆனால் மனோஜ் சோனியின் ராஜினாமாவுக்கும் போலி சான்றிதழ் சர்ச்சைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என UPSC அதிகாரிகள் விளக்கமளித்தனர். இந்நிலையில் UPSCயின் புதிய தலைவராக பிரீத்தி சுதன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மனோஜ் சோனியின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி திரௌபதி முர்மு புதிய தலைவராக பிரீத்தி சுதனை நியமித்துள்ளார். தற்போது UPSC உறுப்பினராக பதவி வகித்து வரும் அவர் ஆகஸ்ட் 1 முதல் 2025 ஏப்ரல் 29 அல்லது மறு உத்தரவு வரும் வரை பதவியில் தொடர்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 1983ஆம் ஆண்டு பேட்ச் IAS அதிகாரியான பிரீத்தி மத்திய சுகாதாரத்துறை செயலாளராகவும் பாதுகாப்புத்துறை இணை செயலாளராகவும் பணியாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸ்டாலின் உள்ளிட்டோருக்கு எதிரான உரிமை மீறல் நோட்டீஸ் செல்லும். அதிமுக ஆட்சி காலத்தில் 2017ஆம் ஆண்டு அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் தற்போதைய முதல்வருமான ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்எல்ஏக்கள் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை சட்டசபைக்குள் கொண்டு சென்றனர். தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை சட்டசபைக்குள் கொண்டு சென்றதால் ஸ்டாலின் உள்ளிட்ட 18 திமுக எம்எல்ஏக்களுக்கு எதிராக உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்க சபாநாயகர் தனபால் உத்தரவிட்டார். அதன்படி அப்போதைய துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் உரிமை குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு அனுப்பிய நோட்டீஸை எதிர்த்து ஸ்டாலின் உள்ளிட்டோர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி அந்த நோட்டீஸை ரத்து செய்து உத்தரவிட்டார். அதிமுக ஆட்சி காலத்திலேயே இந்த உத்தரவை எதிர்த்து பேரவை செயலாளர் மேல்முறையீடு செய்தார். இந்த மேல்முறையீட்டு மனு நீதிபதிகள் SM Subramaniam, C Kumarappan ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பாக கடந்த மாதம் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கை திரும்ப பெறுவதாக திமுக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் முந்தைய ஆட்சியில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை புதிய அரசு ஆட்சிக்கு வந்ததும் கைவிடுவதை ஏற்க முடியாது. அதை அனுமதித்தால் இந்த நடவடிக்கை பிறருக்கு முன்மாதிரியாக ஆகிவிடும் என்றும் கருத்து தெரிவித்தனர். ஜூலை 29ஆம் தேதி மீண்டும் விசாரித்த நீதிபதிகள் இன்று தீர்ப்பு வழங்குவதாக அறிவித்தனர். அதன்படி நீதிபதிகள் இன்று தீர்ப்பு வழங்கினர். தனி நீதிபதி பிறப்பித்த தீர்ப்பை ரத்து செய்வதாகவும் உரிமை மீறல் நோட்டீஸ் செல்லும் என்றும் தீர்ப்பு வழங்கினர். மேலும் முதல்வர் உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்கள் சபாநாயகரிடம் விளக்கமளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
நில மோசடி வழக்கில் விஜயபாஸ்கருக்கு ஜாமீன். கரூர் காட்டூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவரின் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள 22 ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்ததாக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar கடந்த 16ஆம் தேதி கேரளாவில் கைது செய்யப்பட்டார். திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட அவர் ஜாமீன் கோரி கரூர் குற்றவியல் கோர்ட்டில் முறையிட்டார். நீதிபதி பரத்குமார் விசாரித்தார். நேற்றிரவு விசாரணை நீடித்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி விஜயபாஸ்கருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கினார். காலை மாலை இரு வேளையும் CBCID அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும். மதியம் வாங்கல் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும். மறு உத்தரவு வரும் வரை இது தொடர வேண்டும் என்று நிபந்தனைகள் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதே வழக்கில் கைதான இன்ஸ்பெக்டர் பிருத்திவிராஜுக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டது.
போலி கையெழுத்தால் சிக்கல், பதில் சொல்லுமா திமுக? முதல்வர் ஸ்டாலினின் கோப்புகளை அவரது மருமகன் சபரீசன் தான் பார்க்கிறார். தினமும் 10 IAS அதிகாரிகள் கோப்புகளை தூக்கிக் கொண்டு சபரீசன் வீட்டிற்கு செல்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam கூறினார்.
இது சாதாரண விஷயம். திமுக ஆட்சியில் இது நடப்பது சாதாரண விஷயம். அதிகாரிகளுடைய கையெழுத்து, அமைச்சருடைய கையெழுத்து, இன்னும் சொல்லப்போனால் பல நகராட்சிகளிலே பெண் தலைவர்கள் இருக்கிற இடத்திலே நகராட்சி தலைவர்களாக நகரத்தினுடைய செயலாளர்கள், திமுகவுடைய நகர செயலாளர்கள் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி செய்வது, எல்லா ஃபைல்களையும் இங்கே கொண்டு வா என்று சொல்லுவது. ஏன் இப்பொழுது முதலமைச்சரே எப்படி, முதலமைச்சர் எப்படி, நாடும் அப்படி. முதலமைச்சருடைய ஃபைலை இன்றைக்கு சபரீசன் தான் பார்க்கிறார் என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. IAS அதிகாரி தினம் 10 பேர் ஃபைலை தூக்கி கொண்டு சபரீசன் வீட்டில் இருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு. ஆக அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவர் சொல்ல வேண்டும். இன்றைக்கு அவர் பயந்து போய் நிதி ஆய்வு கூட்டத்துக்கு போகாது கூட என்ன காரணம்? இதை எங்களுடைய மாநில தலைவர் விளக்கி இருக்கிறார். முதலில் படித்து விடுவார், ஆனால் கிராஸ் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று தெரியாத காரணத்தால் அந்த பயத்தின் காரணமாக போகவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான். ஆக இவர்கள் பினாமி ஆட்சி நடத்துகிறார்கள், மற்றவர்களை வச்சு ஆட்சி நடத்துகிறார்கள். இங்கே தெரியாதனமாக ஒரு நல்ல அதிகாரியினுடைய கையெழுத்தை போட்டுவிட்டு மாட்டிக்கொண்டிருக்கிறார். அந்த அதிகாரி விடமாட்டார். நேர்மை எவ்வளவு காலத்திற்கு பாதுகாக்கப்படும் என்று பார்ப்போம். அவருக்கும் ஒரு விலை இருக்கிறது. இவர்கள் எல்லா விலையும் வைப்பார்கள். மணல் திருட்டை கண்டுபிடிக்கிற தாசில்தாருக்கு லாரி விட்டு அடிப்பார்கள். ஆக இந்த IAS அதிகாரிக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாது. இன்னும் 10 நாள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ஏறுமுகம் காட்டும் தங்கம் விலை. தங்கம் விலை இந்த மாதம் தொடக்கத்தில் ஒரு பவுன் 55,000 ரூபாயை கடந்தது. 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான சுங்கவரி 15லிருந்து 6% குறைக்கப்பட்டது. இதனால் தங்கத்தின் விலையும் குறைந்தது. நகைகள் வாங்க மக்கள் அதிக ஆர்வம் காட்டினர். நேற்று தங்கம் விலை ஒரு பவுனுக்கு 240 ரூபாய் குறைந்திருந்த நிலையில் இன்று சற்று உயர்ந்தது. சென்னையில் ஆபரண தங்கம் விலை ஒரு பவுனுக்கு 280 ரூபாய் உயர்ந்து 51,360 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 6,420 ரூபாய். வெள்ளி விலை ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் உயர்ந்து 91 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.